அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறாங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மார்கழி மாதத்தினுடைய முதல் தேதிங்க. மார்கழி மாதம்னாலே நம்ம இறைவனை வழிபடுறதுக்குரிய மாதம். சில பொதுவாகவே எல்லா மாதத்துலேயும் ஒரு வாரம் ரெண்டு வாரம் தான் இறைவனை வழிபடுறதுக்குள்ள உள்ள ஒரு சூழ்நிலை அமையும். ஆனால் மார்கழி மாதத்தில் வந்து அந்த மாதம் பூராமே இறைவனை வழிபடுறதுக்குரிய மாதங்க. தேவர்கள் மாதம்னு இதை சொல்லுவாங்க. ஏன்னா இந்த தேவர்களும் இந்த மாதத்தில் இறைவனை வழிபடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம என்ன செய்யணும், அதிகாலையிலே எந்திரிச்சு, அதாவது பிரம்ம முகூர்த்த பூஜை செய்வது ரொம்ப சிறப்புங்க. இந்த மார்கழி மாதத்தில் காலையில் ஒரு நாலரை மணி டு ஆறு மணிக்குள்ளே பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணும். இது எப்படி செய்யணும்னா, நீங்கள் காலையில் எந்திரிச்சு உங்கள் வாசல் தெளித்து ஒரு நல்ல ஒரு கோலம் போட்டுக்கோங்க. கோலத்தில் வந்து சாணி, அதாவது இப்போல்லாம் சாணி கிடைக்கிறதில்ல, நீங்கள் அதில் மஞ்சளில் கூட பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கலாம். இல்லைன்னா சாணி பிள்ளையார் பிடிச்சி ஏதாவது பூ கிடச்சா அந்த பிள்ளையாரில் வச்சு பின்ன வந்து நம்ம வீட்டு வாசல் நிலவாசலில் ரெண்டு அகல் விளக்கு, அதுவும் மண் அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சு திரிட்டு தீபம் ஏற்றிட்டு பூஜை ரூமில் கோலமிட்டு அஞ்சு அகல் விளக்கு வச்சு நீங்கள் தீபம் ஏற்றி உங்கள் வீட்டில் பெருமாள் படம் இருந்தாலும் சரி, தாயார் படம் இருந்தாலும் சரி, யார் படம் இருந்தாலும் எந்த சாமி படம் இருக்கோ அந்த படங்களுக்கு பூக்கள்லாம் வச்சு நீங்கள் வந்து மனசார வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு என்ன தேவை கேட்டாலும் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அது நடக்கும். அது இந்த மார்கழி மாதங்கும் போது இந்த மார்கழி மாத பிரம்ம முகூர்த்தத்துக்கு அவ்வளோ சிறப்பு உண்டுங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து அதாவது ஒரு தொழில் வளர்ச்சியாகட்டும், குழந்தை பாக்கியமாகட்டும், செல்வ நிலை உயர்ந்ததாகட்டும், எந்த ஒரு விஷயம் கேட்டாலும், திருமணம், பின்ன வந்து வீடு கட்டுறது, எந்த நம்ம வேண்டுதல் வைக்கமோ அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறுங்க. மார்கழி மாதத்தில் நீங்கள் வந்து அந்த நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ளே பிரம்ம முகூர்த்தங்கிற அந்த நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. முக்கியமாக அந்த மார்கழி மாதங்கிறது பெருமாளுடைய மாதமாகவே அமையும். திருப்பதிலாம் பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் தான் பெருமாளுக்கு மகா உற்சவங்கள்லாம் நடக்குங்க. அது மாத்திரம் இல்லை, இந்த ஆண்டாளுக்கும் நல்ல உகந்த மாதம் இது. மார்கழி மாதத்தில் நீங்கள் உங்களால் முடிஞ்ச அன்னதானம் பண்ணுங்கள். மார்கழியில் அன் மாதத்துலலாம் பார்த்திங்கன்னா கோயிலெல்லாம் பிரசாதம் கொடுப்பாங்க. அந்த பார்க்கும்போது நம்மளால் முடிஞ்ச பிரசாதம் செஞ்சு கோயிலில் அன்னம் கொண்டு கொடுத்து நம்ம அன்னதானம் செய்யலாம். அதாவது டெய்லி செய்யணும்னு கூட இல்லை, ஒரு செவ்வாய் வெள்ளி அந்த நாளில் கூட நீங்கள் அன்னதானம் செய்யலாம். அது மாத்திரம் இல்லை, மார்கழி மாதத்தில் வந்து டெய்லி காலையில் நம்ம வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு நம்ம வந்து இறைவனை வழிபாடு செய்யும்போது நமக்கு செல்வ செழிப்பு உண்டாகும். இந்த மாதத்தில் விரதம் இருந்து கூட பெருமாளை வழிபாடு செய்வாங்க. அப்படி செய்யும்போது நமக்கு உடல் ஆரோக்கியத்தை உண்டாகும், செல்வ செழிப்பு உண்டாகும், எந்த தோஷம் இருந்தாலும் நீங்குங்க. விரதம் இருக்க முடியாதவங்க காலையில் எழுந்திரிச்சி குளிச்சுட்டு நம்ம பூஜை ரூமில் ஒரு அஞ்சு அகல் விளக்கு ஏற்றிட்டு நிலவாசல் படியில் ரெண்டே ரெண்டு விளக்கு மாத்திரம் ஏற்றி வச்சு மனதார வேண்டிக்கங்க. முன்ன வந்து காலையில் கோயிலில் எப்போதுமே மார்கழி மாதத்தில் நாலரை மணிக்கு அபிஷேகம் தொடங்கிடுவாங்க. அந்த சமயத்தில் உங்களுக்கு முடிஞ்ச அந்த அபிஷேகத்தை போய் பார்த்துட்டு அதுக்கு முடிஞ்ச ஏதாவது நெய் பால் ஏதாவது வாங்கி கொடுங்க. அது வந்து ஒரு வாரத்தில் ஒரு தடவை கூட நீங்கள் அபிஷேகத்தில் கலந்து பார்த்துக்கலாம். இல்லை இந்த மாதத்துல ஒரு ரெண்டு தடவை கூட நீங்கள் அபிஷேகத்தில் கலந்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு செல்வ செழிப்புங்கிறது மார்கழி மாதம்னாலே நமக்கு வந்து அடுத்து வர்ற தை மாதத்துக்கு முதல்ல இந்த மார்கழி மாதத்தில் தான் வாசலில் கோலம் போட்டு இந்த மாதிரி பிள்ளையார் பிடிச்சி வச்சு அங்கே பூக்கள்லாம் வச்சு அடுத்து தைக்குள்ளே வரவேற்புக்காக இந்த சிறுவட்டு பொங்கல்லாம் விடுவாங்கள்ல தையில், அந்த சமயத்தில் இந்த பிள்ளையார்லாம் எடுத்து அவங்க வந்து தண்ணியில் கொண்டு விடுவாங்க. வாசலில் வச்சுருக்க அந்த பூக்கள்லாம் எடுத்து அது ஏற்கனவே நமக்கு வந்து தெரியும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் கோலம் போட்டு நீங்கள் வந்து இப்போது பிள்ளையார் கிடைக்க பிடிக்கிறதுக்கு அப்படி ஒன்றும் கிடைக்கலைனாலும் நீங்கள் வாசலில் ஒரு பூ வச்சு வாசலில் நிலவாசல் படியில் ரெண்டு நில இது வச்சு செய்யுங்க. எல்லா நாளும் உங்களுக்கு எந்திரிச்சு செய்ய முடியல பிரம்ம முகூர்த்தத்தில் அப்படின்னாலும் செவ்வாய் வெள்ளியிலையாவது முக்கியமாக இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சி தீபம் ஏற்றி வந்து இறைவனை வழிபாடு செய்யுங்க. திருவெண்பா பா பாடல் இருந்தால் டிவியில் பா ஒலிக்க விட்டு கேட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு பாட முடியும்னாலும் பாடிக்கோங்க. மனசார வழிபாடு செஞ்சு இந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கு சகல வித சௌபாக்கியங்களும் உண்டாகட்டும்னு நானும் பெருமாளிடம் வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.